அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மாயின். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் சுபுகுடைய தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றிவிட்டு அல்லாஹுடைய ஆலயத்தில் அவனது மார்க்க செய்திகளை அறிந்து கொள்ள வேண்டும் என்கிற உயர்ந்த சிந்தனையில் நாம் அனைவரும் அல்லாஹுடைய ஆலயத்தில் ஒன்று திரண்டிருக்கிறோம். இந்த நல்ல தருணத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தங்கள் வாழ்க்கையில் வெளிப்படுத்திய பன்முகத்தன்மை கொண்ட அவர்களின் நற்பண்புகளுக்கு மத்தியில் அல்லாஹுடைய ரசூல் அவர்களுடைய திருமண வாழ்க்கை என்பது அது இந்த உலகம் அழியக்கூடிய வரை தோன்றக்கூடிய மக்களுக்கான மிகப்பெரிய ஒழுக்கத்தை, மிகப்பெரிய நற்பண்பை விதைக்கக்கூடிய ஒரு காரியமாக அமைந்திருக்கிறது. நபி அவர்களுடைய திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை அல்லாஹுடைய ரசூல் அவர்கள் ஒரு சாமானிய இஸ்லாமியர் திருமணம் செய்து கொள்ளக்கூடிய வரையறைகளை எல்லாம் தாண்டி அல்லாஹுடைய தூதர் அவர்கள் திருமணம் முடித்திருக்கிறார்கள். ஏறத்தாழ 11 மனைவிமார்களும் ஒரு அடிமை பெண்ணும் அல்லாஹுடைய தூதர் அவர்களுடைய திருமண பந்தத்தில் அவர்களுடைய குடும்ப வாழ்க்கைக்குள் இணைந்திருக்கிறார்கள் என்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. ஆனால் ஒரு சாமானிய இஸ்லாமியர் ஒரே நேரத்தில் 4 திருமணங்கள் வரைதான் திருமணம் முடிக்க முடியும் என்பதை நாம் அனைவரும் அறிந்து வைத்திருக்கிறோம். அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான், இன் துஹ்ஃபு, நீங்கள் பயப்படுவீர்களே ஆனால், அஞ்சுவீர்களே ஆனால் அனாதைகள் விஷயத்தில் நீங்கள் பெண்களை திருமணம் முடித்துக் கொள்ளுங்கள். மஸ்னா ஒ சுலாச ஒ ருபா, இரண்டு இரண்டாகவோ மும்மூன்றாகவோ நான்கு நான்காகவோ என்ற நிலையில் ஒரே நேரத்தில் ஒரு ஆண் 2 அல்லது 3 அல்லது 4 திருமணங்களை செய்து கொள்ளலாம். அதே நேரத்தில் நீங்கள் நீதியாக நடக்க மாட்டீர்கள் என்று நீங்கள் பயந்தால் ஃபவாஹிதத்துன், ஒரு திருமணமே உங்களுக்கு போதுமானதாக அமையும் என்பதை சூரா நிசா என்கிற 4வது அத்தியாயத்தின் 3வது வசனத்தில் அல்லாஹ் இதை தெளிவுபடுத்துகிறான். அப்படி திருமணம் முடிப்பதனுடைய சட்டத்திட்டங்களில் சாமானிய இஸ்லாமியருக்கு அல்லாஹ் கொடுத்த அந்த அனுமதியை விட கூடுதலான அனுமதியை அல்லாஹுடைய ரசூல் அவர்களுக்கு அல்லாஹ் ஏன் தர வேண்டும்? இந்த தூதருடைய வாழ்க்கையில் இத்தனை பல திருமண உறவுகளை அல்லாஹ் ஏன் ஏற்படுத்தி இருக்க வேண்டும் என்கிற கேள்விக்கான ஒரு பதில், நபி அவர்களுடைய ஒழுக்கத்தை அல்லாஹ் இன்னும் பட்டவர்த்தனமாக வெளிச்சம் போட்டு காட்டுவதற்கு செய்த ஒரு காரியம் என்பதை நபியினுடைய வரலாற்றை படிக்கக்கூடிய யாவரும் அறிந்து கொள்ள முடியும். முதலில் அல்லாஹுடைய தூதர் அவர்கள் திருமணம் முடித்த அந்த 11 பெண்களினுடைய நிலை எப்படி இருந்ததென்றால், 11 பெண்களில் ஒருவரை தவிர பாக்கி உள்ள 10 பேருமே ஒன்று அவர்கள் வேறு ஒரு திருமணத்தின் மூலமாக விவாகரத்தை அடைந்தவராக இருக்கலாம், அல்லது விதவையானவராக இருக்கலாம். நபி அவர்கள் தங்களுடைய 25வது வயதில் திருமணம் முடிக்கிறார்கள். முதல் திருமணம் தன்னை விட 15 வயது மூத்த ஒரு பெண்ணை திருமணம் முடிக்கிறார்கள். ஏற்கனவே இருவர் திருமணம் முடித்து ஒருவர் பின் ஒருவர் மரணித்து விதவையான ஹதீஜாவைத்தான் அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் திருமணம் முடிக்கிறார்கள். எத்தனை ஆண்டு காலம் என்றால் மிகச் சரியாக 23 வருஷம் அந்த திருமண உறவில் தான் ரசூலா நீடிக்கிறாங்க. 25ல கல்யாணம் முடிக்கிறாங்க. 48 ரசூலுல்லாக்கு 48, ஹதீஜா அம்மையாருக்கு 63. ஹதீஜா அம்மையார் அவர்கள் வஃபாத் ஆகிறார்கள். 48 வயது வரை ரசூலுல்லா அடுத்த ஒரு பெண்ணை திருமணம் செய்ய வேண்டும் என்ற எண்ணமோ அதற்கான தேவையோ அதற்கான சூழ்நிலையோ வாய்ப்புகளோ அதுவரை அமையப்பெறலை. ரசூலுல்லா வாய்ப்பை உருவாக்கி இருக்க முடியும், ஆனால் ரசூலுல்லா அதை தேர்வு செய்யவும் இல்லை. இந்த 48ல இருந்து 63 வரை மிகச் சரியாக இந்த 15 ஆண்டுகளுக்குள் ரசூலுல்லா 10 திருமணங்கள் வரை திருமணம் முடித்திருக்கிறார்கள் என்பதை பார்க்க முடிகிறது. முதலில் அன்றைய அறியாமை கால வாழ்க்கை, அரபு உலக மக்களாக இருக்கலாம், அதை தாண்டிய வெளி உள்ள மக்களாக இருக்கலாம், திருமணம் வெறும் 10 15லாம் கிடையாது, 40 50 திருமணங்கள் எல்லாம் முடித்த சமூகமாக பல சமூகம் இருந்தது. மக்கள்கிட்ட இது நடைமுறையில் இருந்தது. பல அரசர்கள் இதை வாடிக்கையாக செய்து கொண்டிருந்தார்கள். இஸ்லாம் திருமணத்தை அதிகப்படுத்த முறைப்படுத்தி இருக்கிறது. 10எல்லாம் கூடாது, 20எல்லாம் கூடாது, 4 தான் கூடும் அப்படின்னு முறைப்படுத்தியது இஸ்லாம். அப்ப அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் திருமணம் முடித்தது யாரு கூட பிரச்சனை ஆக்கல, யூதர்களே அதை பிரச்சனை ஆக்கல. ஆக்கி இருக்கணுமா இல்லையா? ரசூலுல்லாஹ் செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியத்திலும் எதையாவது ஒரு பிரச்சனையை கொண்டு வந்துட முடியாதவங்க பாருங்க, இவருக்கு ஆம்பளை பிள்ளை இல்லை, வாரிசு இல்லை என்று குறை சொன்னவர்கள் ரசூலுல்லாஹ் ஏதாவது ஒரு காரியத்தை செய்தாலே உடனே அதை குறையாக பார்க்கக்கூடிய இடத்தில் உள்ள யூதர்கள், கிறிஸ்தவர்கள், நெருப்பு வணங்கிகள், நயவஞ்சகர்கள் எதை குறைய பார்க்கல, இவர் கல்யாணம் முடிச்சுக்கிட்டே இருக்கிறாருங்கிறத குறையா பார்க்கல.
ஏனென்றால் அது அன்றைய கால மக்கள்கிட்ட உள்ள ஒரு நடைமுறை. சஹாபாக்களில் ஒரு சிலருக்கெல்லாம் 10 மனைவிமார்கள் ஒரு நேரத்தில் இருந்தார்கள். ரசூலுல்லாஹ் வந்து அதை முறைப்படுத்துறாங்க, ஒரே நேரத்தில் 4 வரை தான் திருமணம் செய்ய வேண்டும், ஏனைய பெண்கள் நீங்கள் விவாகரத்து செய்தாக வேண்டும் என்று முறைப்படுத்தினார்கள் என்பதை பார்க்க முடிகிறது. இப்படி 10 திருமணங்களை அல்லாஹுடைய ரசூல் அவர்கள் செய்கிறார்கள். அந்த 10மே தன்னை விட, அதாவது அவர்கள் இதற்கு முன்பு திருமணம் முடித்து விவாகரத்து பெற்றவர்களாக விதவைகளாக இருக்கிற பெண்களை முடித்தார்கள். ஹதீஜா ரதியல்லாஹு அன்ஹா, ஹப்சா, ஜுவைரியா, அதே போன்று Safiya, Zainab bint Jahsh, Zainab bint Khuzaima, Maimuna, Umm Habiba, Umm Salama என்று இப்படியான 10 மனைவிமார்களை அல்லாஹுடைய தூதர் அவர்கள் விதவை பெண்களாக இருக்கிற நிலையில் திருமணம் முடித்தார்கள். இப்படி ஏன் அல்லாஹுடைய தூதருக்கு இப்படி ஒரு 11 திருமணங்களை அமைக்க வேண்டும் என்றால், முதன்மையான ஒரு காரியத்தை நீங்கள் பார்க்க வேண்டும். நபியிடத்தில் மறைமுகத்திலோ வெளிப்படையிலோ குறைகள் கிடையாது. இவர் பாவங்களை தீமைகளை திட்டமிட்டு செய்பவர் அல்ல. அறியாமல் வரும், அது மனுஷனுக்கு வரத்தான் செய்யும். கவனக்குறைவுல ரசூலுல்லாட்ட சில தீமைகள் வரலாம், கவனக்குறைவுல ரசூலுல்லா கிட்ட சில தவறுகள் ஏற்படலாம். ஒரு முறை நபி அவர்கள் சொன்னார்கள், யா யுஹன்னாஸ், மனிதர்களே, தூபு இலல்லாஹி தௌபத்தன், அல்லாஹ்விடத்தில் நீங்கள் தௌபாவை தேடுங்கள். ஃப இன்னி அத்தூபு இலல்லாஹி ஃபில் யௌமி மியத்த மர்ரா, நான் ஒரு நாளைக்கு அல்லாஹ்விடத்தில் 100 முறை பாவ மன்னிப்பு தேடுகிறேன். ஏன் தெரியுமா? என் உள்ளத்திலும் சில நேரத்தில் திரை விழுதுங்கிறாங்க, இந்த கவனம் செதறுது. நானும் சில நேரத்தில் அல்லாஹ்வை விட்டுவிட்டு என்னுடைய கவனங்கள் மாறுகிறது. நான் ஒரு நாளைக்கு 100 முறை பாவ மன்னிப்பு தேடுறேன். நான் மனிதனுக்கு ஏற்படுற இயல்பான தவறுகள் நபிக்கு ஏற்படும். திட்டமிட்ட தவறு நபி ஒரு நாளும் செய்ய மாட்டாங்க. நபி பிறந்த காலத்தில் இருந்து வஃபாத் வரை திட்டமிட்டு இந்த பாவத்தை செய்வோம், இந்த பாவம் செஞ்சா இன்பமா இருக்கும் அப்படின்னு நம்மை போன்று திட்டமிடக்கூடியவர் அல்லாஹுடைய ரசூல் இல்லை. அதை வெளி உலகத்துக்கு வரணும்னு வைங்க, ரசூலுல்லாஹ் கல்யாணமே முடிக்கிறேன்னா வெளியே வரவே வராது. அப்படி தப்பு செய்ய மாட்டாரு அப்படிங்கிறது கல்யாணம் முடிக்காத யாருக்கும் வெளியே வராது. இன்னைக்கு பல மக்களை நீங்கள் பார்க்கலாம், மதகுருமார்களாக பல மதங்களில் இருப்பவர்கள் திருமணம் முடிக்கவில்லை. திருமணம்னு ஒண்ணு முடிச்சாதான் இவர் போதிப்பதை போட்டு செயல்படுகிறாரா, இவர் வெளியே இருக்கிற மாதிரி உள்ள இருக்கிறாரா அப்படிங்கிறது வரும். அதுலயும் ஒரு கல்யாணம் முடிச்சாலும் வெளியே வராது. ஏனென்றால் அந்த மனைவி முழுக்க முழுக்க தன் கணவரையே சார்ந்திருக்க வேண்டிய நிலை. கணவருக்கு எதிரான ஒரு வார்த்தையை சொன்னா நாளைக்கு என்னவாயிரும், பிரச்சனையில வந்து முடியும். அதனால் நம்ம அவரை எதிர்த்து பேச வேண்டான்ற நிலை வரும். ஆனால் ஒரு பெண் எப்போது துணிந்து அந்த கணவரை பற்றி பழிகளை வெளியே சொல்ற இடத்துக்கு வருவா அப்படின்னா, எனக்கு சமமான இன்னொருத்தி இந்த வீட்டுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் இவர் கண்ணிய இருந்தா என்ன ஒளிஞ்சா என்ன அப்படின்ற இடத்துக்கு ஒரு பெண் இயல்பா வந்துருவா. இத்தனை வருஷம் வாழ்ந்திருக்கிறேன் நான் இவர் கூட, எவ்வளவு அநியாயத்தை பண்ணியிருக்கிறார் தெரியுமா? 10 பைசா இறக்க மாட்டார். பொருளாதாரத்தில் கஞ்சம் பிடித்தவர், அடித்து கொடுமைப்படுத்துவார், கொடூரமான மனநிலை படைத்தவர் என்று எல்லா விதமான குறைகளும் எப்ப வெளியே வரும்னா, தனக்கு போட்டியாக ஆப்பனண்டா ஒரு ஆளை வீட்டுக்குள்ள கணவர் கூட்டு வந்துட்டாருன்னா தாங்க முடியாது, அதை பொறுத்து கொள்ள முடியாது. அவர்கள் அந்த கணவரை பற்றிய குறைகளை வெளியே கொண்டு வருவாங்க. ரசூலுல்லாஹ் ஒவ்வொரு மனைவிமாராக உள்ள கொண்டு வராங்க. ஆனால் ஏனைய மனைவிமார்கள் என்ன சொல்லல, எந்த விதமான குறைகளையும் சொல்லலை. என்ன அர்த்தம் தெரியுமா? குறை சொல்லாத அளவுக்கு இவங்க அவ்வளவு பெரிய அந்த மனித புனிதர்கள் என்று அல்ல. சஹாபிய பெண்மணிகள் இருக்கிறாங்களே, சாமானிய பெண்கள். சாமானிய பெண்கள்ங்கிறதுக்கு நீங்க என்ன உதாரணம் பார்க்கலாம்னா, ஒரு முறை உம்மு ஹபீபா ரதியல்லாஹு அன்ஹா ரசூலுல்லாஹ்ட்ட கேட்கறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, என் சகோதரி உம்மு ஹானியை நீங்க திருமணம் முடிங்கிறாங்க. என் சகோதரி உம்மு ஹானியை நீங்க கல்யாணம் முடிங்க. அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, உம்மு ஹானியை நான் எப்படி கல்யாணம் முடிக்க முடியும்? அக்கா தங்கை இரண்டு பேரையும் சேர்த்து கல்யாணம் முடிக்கிறது அல்லாஹ் எனக்கு ஹராம் ஆக்கியிருக்கிறான். பொதுவாக எல்லாருக்கும் ஹராம். அது போக உம்மு ஹானி எந்த தாய்கிட்ட பால் குடித்தாரோ அதே தாய்கிட்ட நான் பால் குடிச்சிருக்கேன். ஆரம்பத்துல எனக்கு பால் கொடுத்த அந்த மதம் யாரு பால் கொடுத்திருக்கிறாங்க? உன் சகோதரி உம்மு ஹானிக்கு பால் கொடுத்திருக்கிறாங்க. பால் குடி முறையில அவள் எனக்கு சகோதரியும் கூட, நான் கல்யாணம் முடிக்க முடியாது அப்படிங்கிறாங்க. உடனே உம்மு ஹபீபா சொல்றாங்க, இவங்க கல்யாணம் முடிச்சு வைக்கணுங்கிற எண்ணத்துல இல்ல, தான் தங்கச்சி தனக்கு போட்டி ஆக்குவாங்களா? யாருக்கு அந்த மனசு வராது. அவங்க ஏன் அந்த கேள்வி கேட்டாங்க தெரியுமா? அப்படியா, நீங்க உம்மு சலமாவுடைய மகளை திருமணம் முடிப்பதாக எனக்கு ஒரு தகவல் வந்துச்சு, அதனால தான் நான் இப்படி கேட்டேன்னு சொல்லி குத்தலுக்கார. இந்த வார்த்தை எதுக்காக இல்ல, நபிக்கு உண்மையில் தன் சகோதரி திருமணம் முடிப்பு வைப்பதற்கு இல்லை, உம்மு சலமாவுடைய மகளை திருமணம் முடிப்பதாக எனக்கு ஒரு தகவல் வந்துச்சு, நீங்க உண்மையிலே கட்டுவீங்களா மாட்டீங்களான்னு தெரிந்து கொள்ளத்தான் நான் கேட்டேன். நான் அவங்க சாமானிய பெண்கள், எந்தெந்த வகையில நபிகளாருக்கு அவர்களால் இடையூறு தர முடியுமோ அத்தனை இடையூறு தந்தாங்க. எவ்வளவு பெரிய நெருக்கடிகள் அவர்களால் தர முடியுமோ அத்தனை நெருக்கடியும் தந்தாங்க. அப்ப இவங்க குறைகள் இருந்து மறைக்கிற நபர்கள் இல்லை, இருந்தா வெளிப்படுத்துற ஆட்கள். எல்லா பெண்களும் எப்படி குறைகள் இருந்தால் வெளிப்படுத்துவார்களோ அவர்கள் வெளிப்படுத்துவார்கள். நபியிடத்தில் மாத பொருளாதாரத்திற்காக வேண்டி ரசூலுல்லாஹ்ட்ட சண்டை பிடித்தவர்கள் இந்த பெண்கள். ஒரு முறை உமர் ரத்தியலானவங்க வராங்க. சஹாபிய பெண்மணிகள் நபியின் மனைவிமார்கள் மாத பொருளாதாரத்தை கேட்கிறாங்க. உமரின் குரலை கேட்டவுடன் ஹிஜாபை அணிந்து கொள்கிறார்கள். உமருக்கு ரசூல்லா வீட்டுக்குள்ள வர அனுமதி கொடுக்கிறாங்க. இதை பார்த்த உடனே ரசூல்லா சிரிக்கிறாங்க. உமர் ரத்தியலான கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, உங்களுக்கு அல்லாஹ் எப்போதும் சிரிப்பு தரட்டும், ஏன் சிரிக்கிறீங்க நீங்க நான் தெரிஞ்சுக்கலாமா? உடனே அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்றாங்க, இப்பதான் என்கிட்ட இவ்வளவு நேரம் சண்டை பிடிச்சிக்கிட்டு இருந்தாங்க, நீங்க வர்றதை பார்த்தோன்னு என்ன பண்ணிட்டாங்க, போய் ஹிஜாபை போட்டு கொண்டு போய் ஓரமாக நிக்கிறாங்க அப்படின்னு அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்லி சிரித்தார்கள் என்பதை பார்க்க முடிகிறது. பெண்கள் என்பதுல அந்த அம்மையார்கள் மாற்றமே கிடையாது. சாமானிய பெண்களுடைய எல்லா பண்பும் அத்தனை குணாதிசயம் அவர்களுக்கு இருந்தது. ஆனால் இரையச்சம் மிக்கவர்கள், ஒழுக்கம் மிக்கவர்கள், வழிபாட்டில் தேர்ச்சியானவர்கள், அதுல மாற்றம் இல்லை. சாமானிய பெண்கள் தான், அது மாறவே மாறாது. அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் மனைவிமார்கள் மீது ஒரு கோபம் ஏற்படுது. ஒரு மாத காலம் உங்களோட என்ன செய்ய மாட்டேன், நான் பேச மாட்டேன், உங்களோடு வாழ்க்கை நடத்த மாட்டேன். ரசூலுல்லாஹ் வீட்டினுடைய பரல் மேல தங்குறாங்க. ரசூலுல்லாஹ் அந்த பரல் மேல தங்கக்கூடிய காலம் ரசூலுல்லாஹ்க்கு கால் உடைந்த நேரம்.
ஜமாத்து தொழுகைக்கு வரல. சில நபி தோழர்களை ரசூலா அழைத்து பரல் மேல வைத்து ரசூலா தொழுகை நடத்தினார்கள் அப்படிங்கறத ஹதீஸ்ல பார்க்க முடிகிறது. ஒரு மாதம் முடியுது, 29வது நாள் முடிந்து நபி அவர்கள் மக்ரிபுடைய நேரம் கீழே இறங்கி வராங்க. அப்ப என்ன செய்திருக்கணும்? நம்ம மேல குற்றம், நம்ம மேல தப்பு, ரசூலுல்லாஹ் கோவப்பட்டு போய் உட்கார்ந்து இருக்கிறாங்க. சரி, திரும்பி வந்துட்டாங்க 29 நாள்ல, அல்லாஹ்வுடைய தூதரை மன்னிச்சிருங்க, என் மேல இப்படி பண்ணிடாதீங்க, எங்க மேல கோவப்பட்டுறாதீங்க அப்படின்னு அரவணைக்கிற இடத்துல மனைவி இருக்கணும்ல. எல்லா குடும்பத்துல எப்படி பதில் வருமோ அப்படிதான் ரசூலா குடும்பத்திலயும் பதில் வருது. ஒரு மாசம் சொன்னீங்களே, 29 நாள் வந்துட்டீங்களே. நபி அதாவது மனைவிமார்கள் நபி மேல கோவப்படல, நபி தான் மனைவிமார்கள் மேல கோவப்பட்டு இருக்கிறாங்க. தப்பு செஞ்சது நபி இல்லை, மனைவி தான் தப்பு பண்ணி இருக்கிறாங்க. ஆனா கேள்வி எப்படி வருது? அல்லாஹ்வுடைய ரசூலே ஒரு மாசம் சொன்னீங்க, 29 நாள்ல வந்துட்டீங்களே அப்படிங்கிறாங்க. இப்படி எத்தனையோ பல நேரத்தில் அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு மன ரீதியான நெருக்கடிகளை மற்றவர்கள் எப்படி தந்தார்களோ, சொந்த தோழர்கள் எப்படி தந்தார்களோ, மனைவிமார்களும் தந்தார்கள். ஆனால் அவங்க அத்தனை வருஷ காலம் வாழ்ந்திருக்கிறாங்க. வாழ்ந்த வாழ்க்கையில நபி கிட்ட எதை எதிர்பார்க்க எதை கொண்டு வர முடியலைன்னா ஒரு குறையை, ஒரு தீமையை, ஒரு அநீதியை, ஒரு மார்க்கத்துக்கு மாற்றமான பாவத்தை, அங்க ஒண்ணு பேசுறாரு, இங்க ஒண்ணு நடக்கிறார், இப்படி கொண்டு வர முடியல. அங்க ஒரு பிரச்சாரம் பண்றாரு, புறம் பேசாத, பொய் பேசாத, ஏமாத்தாத, திருடாதன்னு அங்க பேசுறாரு. வீட்டுல அதுக்கு மாற்றமா இல்ல பண்றாருன்னு கொண்டு வர முடியல. அத்தனை ஆண்டு காலம் வாழ்ந்தார்கள். இது எல்லாத்துக்கும் மேல ரசூலுல்லாஹ்வுடைய மனைவிமார்களுக்கு ஒரு இடி அல்லாஹ் இறக்குறான். அல்லாஹ் என்ன சொல்றான் அப்படின்னா, இன் குன் துன்ன துரீதனல் ஹயாத்த துன்யா வ ஜீனத்தஹா ஃபதஆலைனி வ மத்தியுகுன்ன வ சர்ரிஹ்குன்ன சராஹன் ஜமீலா. சூரா அஹ்ஸாபில் வரக்கூடிய வசனம். நபியின் மனைவிமார்களே, நீங்கள் துன்யாவினுடைய வாழ்வாதாரத்தை எதிர்பார்த்தால், கவர்ச்சி எதிர்பார்த்தால் தாராளமா என் நபியை விட்டு நீங்க வெளியே போகலாம், விவாகரத்து செய்யலாம், கிளம்பி போய்கிட்டே இருங்க. அடுத்த வேற நல்ல மாப்பிள்ளையை பார்த்து, சஹாபாக்களை பார்த்து கல்யாணம் முடிச்சு நல்லபடியா வாழுங்க, ஒன்னும் தப்பு கிடையாது. நபி தான் வேண்டும் என்று முடிவெடுத்தால் நபிக்கு பிறகு நீங்கள் என்ன செய்யக்கூடாது? அடுத்த கல்யாணம் முடிக்க கூடாது. ரசூலை யாரை பர்டிகுலரா அழைத்து சொல்றாங்கன்னா தன் மனைவி ஆயிஷாவை அழைச்சு சொல்றாங்க. மத்தவங்களும் பக்குவம் அடைந்தவர்கள், 40, 45, 50 வயதை அடைந்தவர்கள். ஆயிஷாவை கூப்பிட்டு ரசூலா சொல்றாங்க, ஆயிஷாவே, உன் தந்தை கிட்ட இது குறித்து நீ கேள், நான் நபியோடு சேர்ந்து என் திருமண பந்தத்தை தொடரவா, அல்லது நபியுடைய திருமண பந்தத்தை உடைச்சிட்டு நான் வேற மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் முடிக்கவா, நான் என்ன செய்யணும், உங்க வாப்பாட்ட உட்கார்ந்து ஒரு மஷூரா பேசி முடிவெடுத்துட்டு வா, ஒன்னும் தப்பு கிடையாது. ரசூலா கல்யாணம் முடிச்சாதான் சொர்க்கம் அப்படின்னு இருக்கா? கிடையாது. எல்லா இஸ்லாமிய பெண்களுக்கும் சொர்க்கம் இருக்கு. அப்ப என்ன கல்யாணம் முடிச்சாதான் சொர்க்கங்கிறது கிடையாது. நான் ஒருவேளை இப்ப மௌத்தாயிட்டோம்னு உன்னால என்ன பண்ண முடியாது, அடுத்த கல்யாணம் பண்ண முடியாது. உன் வயசு கம்மி, உனக்கு புள்ளையும் கிடையாது, நீ ஏனைய பெண்களை மாதிரி வாழ முடியாது. நபியின் மனைவிமார்களுக்கு பல ரூல்ஸ் இருக்கு. அதனால் நீ வெளியே போனா போயிருமா, தப்பு கிடையாது. மார்க்கத்துல அது ஹராமு பாவம்லாம் கிடையாது. எல்லா பெண்களை போன்று நீயும் வாழலாம். நீ வெளியே போனா போய்க்க, உங்க வாப்பாட்ட போய் நீ கருத்து கேட்டுட்டு வாங்குறாங்க.
அப்ப ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்கிறார்கள், தங்களை விட்டு பிரிவதற்கு நான் என் தந்தை இடத்தில் கருத்து கேட்பேன் நீங்க நினைக்கிறீங்களா? ஒருபோதும் நடக்காது, நான் அதை கேட்க மாட்டேன் அப்படின்னு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லி அந்த திருமண பந்தத்தை தொடர்ந்து 18 வயதில் விதவையானவர் 58 வயது வரை வாழ்ந்து மரணித்தார்கள் என்பதை பார்க்க முடிகிறது. இப்படி எல்லா மனைவிமார்களும் சொன்ன ஒரு வார்த்தை நபியை பற்றி, நபியின் வஃபாத்துக்கு பிறகு ஒரு கணவனுடைய குறை வெளிவர்ற இடம் எங்க தெரியுமா? கணவன் மௌத்துக்கு அப்புறம். கணவன் உயிரோடு இருக்கிற வரைக்கும் அவர் தான் பொருளாதாரத்தை தரணும், அவர் தான் நமக்கு சாப்பாடு போடணும்ன்ற பிரச்சனை இருக்கும். மௌத்தா போயிட்டார், என்னத்தை கவனிச்சார்? 40 வருஷமா சிறை வாழ்க்கையா தான் இருந்தது. இந்த மனுஷனை கட்டிக்கிட்டு என் வாழ்க்கையை தொலைச்சிட்டேன்னா கொஞ்சம் நான் அப்பமே யோசிச்சிருக்கேன், எங்க வாப்பா சொன்னார், எங்க உமா சொன்னாங்க, கொஞ்சம் யோசிச்சிருக்கலாம், நான் தான் இவர் தான் வேணும்னு ஒத்த காலில் நின்னேன் அப்படின்னு வெளியே எப்போ குறைகள் வரும்? குறையே இல்லைன்னா கூட குறைப்படுத்துகிற வார்த்தை பெண்கள்கிட்ட இயல்பாக கணவன் மௌத்துக்கு அப்புறம் வரும். நபியினுடைய வாழ்க்கையை பற்றி சஹாபாக்கள் கேட்கிறார்கள், நபியினுடைய பண்பு எப்படி இருந்தது? கான குலுக்குஹுல் குர்ஆன், அல்லாஹ்வுடைய ரசூலின் பண்பு குர்ஆனுக்கு ஒத்து இருந்தது. குர்ஆனை படிச்சு பார்க்கிறோம், ரசூலுல்லாஹை பார்த்து நம்ம புரிந்து கொள்ளலாம். அப்படி குர்ஆன் எதை சொல்கிறதோ நபியின் வாழ்க்கையில் அதை பார்க்கலாம். குர்ஆன் எதை தடுக்கிறதோ அதை நபியின் வாழ்க்கையில் நம்ம பார்க்க முடியாது. அந்த அளவிற்கு குர்ஆனுக்கு ஒத்த ஒரு வாழ்க்கை வாழ்ந்தார்கள் என்று நபியின் மனைவிமார்கள் சொன்னார்கள். இப்படி எந்த ஒரு மதகுருமாராக இருக்கலாம், உலகத்துல சாமானியன் யாராக இருக்கலாம், ஒரு ஆட்சியாளனாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் அவர்கள் மனைவிமார்கள் என் கணவர் மிகச் சிறந்தவர் என்று சொல்லி விடுவாரே ஆனால் அது உண்மையில் தலை சிறந்த ஒரு வார்த்தை. அவர் நல்ல வாழ்க்கை வாழ்ந்திருக்காருன்னு அர்த்தம். யாரும் அப்படி பெற்றுக்கொள்ள முடியாது இலகுவாக. ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், ஹைருக்கும் ஹைருக்கும் லிஅஹ்லி, உங்களில் சிறந்தவர் உங்கள் மனைவிமாரிடத்தில் சிறந்தவர். அன ஹைருல் லிஅஹ்லி, நான் என் மனைவிமாரிடத்தில் சிறந்தவராக இருக்கிறேன் என்று அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் சொன்னார்கள். மனைவிமார்கள்ட்ட நல்ல பேர் எடுக்கிறது சாதாரண காரியம் இல்லை. எல்லா மனைவிமார்ட்டையும் ரசூலுல்லாஹ் நல்ல பேர் எடுத்தாங்க அப்படின்னா இவரிடத்தில் குறைகளை பார்க்க முடியல. தேடினாலும் தூண்டினாலும் துருவினாலும் இவர்கிட்ட என்ன இருக்காது, குறைகள் ஒருபோதும் வராது. மனிதன் என்ற அடிப்படையில் கவனக்குறைவு இருக்கும், அது நபிட்ட வராமலாம் இருக்காது. கவனக்குறைவு வரும். ரசூலுல்லாஹ் தூங்கி இருக்கிறாங்க, ரசூலுல்லாஹ் மறந்திருக்கிறாங்க, ரசூலுல்லாவுக்கு சில நேரத்தில் கவனம் சிதறி இருக்கிறது. அப்படித்தான் வருமே ஒழிய திட்டமிட்ட தவறுகள் அல்லாஹுடைய ரசூல் அவர்களுக்கு ஒருபோதும் ஏற்பட்டது இல்லை என்பது நபிகளாருக்கு ஏற்பட்ட இந்த திருமண பந்தம் உணர்த்துகிறது. இது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான ஒரு அடிப்படை, அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு ஏன் இத்தனை திருமண உறவுகளை அல்லாஹ் ஏற்படுத்துகிறான் என்றால், மறைமுக வாழ்க்கையை சார்ந்த பல மார்க்க சட்டத்தை வெளிக்கொண்டு வருவதற்கு இந்த திருமண உறவு என்பது பயனுள்ளதாக இருக்கும். ரசூலுல்லாஹ் எப்படி வெளி உலகத்தில் ஆட்சி, யுத்தக்களம், இமாமத்து, தூதுத்துவத்தை நிறைவேற்றினார்களோ, மறைமுகமாக அவர்களுக்கு 4 சுவற்றுக்குள் ஒரு வாழ்க்கை இருக்கு. அந்த வாழ்க்கையில என்ன நடக்குங்கிறத வெளி உலகத்துக்கு கொண்டு வர்றதுக்கு ஒரு சஹாபி பெண் காணாது. ரசூலுல்லாஹ்வுடைய 23 வருஷ வாழ்க்கையை அறிவிக்க 10,000 சஹாபி காணலையே, அவ்வளோ பேர்ல அறிவிச்சாங்க மக்கள். 23 ஆண்டு கால வாழ்க்கையை ஆயிரக்கணக்கான தோழர்கள் வெளி உலகத்துக்கு கொண்டு வந்து சேர்த்தாங்க. அப்ப நபியினுடைய மறைமுக வாழ்க்கையை கொண்டு வந்து சேர்ப்பதற்கு ஒரு பெண்ணோ ரெண்டு பெண்ணோ காணாது. எல்லா மனைவிமார்களையும் பார்க்கலாம். ரசூலாட்டிருந்து ஒவ்வொரு விதமான பண்புகளை அறிவிப்பார்கள். உமர் இப்னு அபி சலமா ரதியல்லாஹு அவர்கள் சொல்கிறார்கள், அவருடைய தாயார் உம்மு சலமா சொன்ன ஒரு செய்தி. உம்மு சலமா நபிகளாருடைய மனைவி. நான் என் தாய்கிட்ட கேட்பேன், நபி அவர்கள் ரமலான் நோன்பு நோற்ற நிலையில் அல்லது ஏனைய நோன்பு நோற்ற நிலையில் தங்கள் மனைவிமார்களாகிய உங்களுக்கு முத்தமிடுவார்களா? மகன் உம்மாட்ட கேட்கிறாங்க, மார்க்க தீர்ப்பு. உம்மு சலமா ரதியல்லாஹு அவர் சொல்றாங்க, ஆமா முத்தமிடுவாங்க, அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் நோன்பு நோற்ற நிலையில் எங்களுக்கு முத்தமிட்டிருக்கிறார்கள், முத்தமிடலாம் அப்படின்னு மார்க்க தீர்ப்பு கொடுக்கிறாங்க. ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, ரசூலுல்லாஹ்க்கு குளிப்பு கடமை ஆகும். குளிப்பு கடமையானால் அவர்களுடைய உடலில் அந்த ஆடையில் இந்திரிய துளி பட்டிருக்கும், அது காய்ந்திருக்கும், நான் விரல்களால் சுரண்டி விடுவேன். அது அந்த திட்டு அந்த ஆடையில் பட்ட நிலையில் அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் தொழுகைக்கு சென்றிருக்கிறார்கள், நான் பார்த்திருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. நாங்கள் இருவரும் சேர்ந்துதான் குளியலை நாங்கள் நிறைவேற்றுவோம் என்று அவர்கள் சொல்கிறார்கள். இப்படி மறைமுகம் சார்ந்த எந்த ஒரு மார்க்க தீர்ப்பாக இருந்தாலும் ஆயிஷா, ஹப்சா, ஜுவைரியா, சஃபியா போன்ற நபிகளாருடைய மனைவிமார்கள் மூலமாகவே அன்றி அந்த மார்க்க தீர்ப்பு வெளி உலகத்துக்கு வந்திருக்காது. இதுவும் ஒரு காரணம் அல்லாஹுடைய ரசூல் அவர்கள் பல திருமணங்களை செய்வது. அது மட்டும் இல்லாமல் ரசூலுல்லாஹ் ஹயாத்தா இருக்கும் போதே அல்லாஹ் ஒரு வசனத்தை இறக்கி, இனிமேல் உங்களுக்கு திருமணமே கிடையாதுன்னு சொன்ன அல்லாஹ் தடுத்த ஒரு வசனங்களும் உண்டு. நபி நினைத்தால் கன்னி பெண்களையே 1000 பேரையும் திருமணம் முடிப்பதற்கு நபியால் முடியும். சஹாபாக்கள் அதை கொடுப்பதற்கு தயாராக இருந்த போதும் அல்லாஹுடைய ரசூல் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கை வெளி உலகத்திற்கு பாடமாக படிப்பினை ஆக வேண்டும் என்பதற்குத்தான் இத்தகைய விதவை பெண்களை அல்லது கன்னி கழிந்த பெண்களை, விவாகரத்து செய்யப்பட்ட பெண்களை, கைம பெண்களை தேர்வு செய்து திருமணம் முடித்தார்கள் என்பதை நபிகளாருடைய வரலாற்று செய்திகளிலிருந்து நம்மால் அறிந்து கொள்ள முடிகிறது. உண்மையில் அல்லாஹுடைய ரசூல் அவர்களுடைய வாழ்க்கையை நம்மால் பார்க்கும்போது அவரை விட ஒரு தலை சிறந்த மனிதர் அவருக்கு முன்பும் சரி பின்பும் சரி இனி இந்த உலகத்தில் தோன்றிவிட முடியாது என்கிற ஒரு அப்பழக்கற்ற ஒழுக்கமுள்ள ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து காட்டி சென்றவர் அல்லாஹுடைய ரசூல் என்பதை நபியின் வரலாற்றை படிக்கிற யாவரும் புரிந்து கொள்ள முடியும் என்பதை இந்த தருணத்தின் ஒரு தகவலாக சொல்லி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.